Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be First Corinthians fifteen fifty-seven. But thanks be to God who gives us the victory through our Lord Jesus Christ. So இந்த verse வந்து காட் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து எல்லா விக்ட்ரியுமே வந்து காட் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாரு. அதுக்காக வந்து காடுக்கு வந்து வந்து தேங்க்ஃபுல்லாக வந்து இருக்கணும். இப்போ நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே வந்து காட் தான் வந்து செய்கிறாரு. He has planned every single thing in our life. From நம்மளுக்கு ஒரு மொபைல் கிடைக்கிறதுல இருந்தோ சரி, இல்லை ஒரு வீடு வாங்குறதுல இருந்தோ சரி, சின்ன சின்ன விஷயத்துலேருந்து காட் எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி தான் நம்மளோட லைஃப்பில் வந்து நடக்குது. ஸோ அதனால் அதுக்கு எவ்வளோ வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் காட்க்கு. ஒருத்தவங்க கிட்ட ஒரு பென்சில் கொடுத்தாலே வந்து ரொம்ப நன்றி ரொம்ப நன்றிட்டு வந்து அவங்கள வந்து எப்போவுமே வந்து thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஒரு லைஃபே வந்து காட் வந்து கொடுத்துருக்காரு, அவருக்கு எவ்வளோ தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா யாராலையுமே வந்து ஒரு ஒரு ஹியூமனை வந்து க்ரியேட் பண்ண முடியாது, பட் காட் வந்து பண்ணியிருக்கார். ஸோ நம்ம அவரை நம்மளோட எல்லா நம்ம வாழ்கிற எல்லா காலத்துலையுமே வந்து காட்க்கு தேங்க்ஃபுல்லாக இருந்தோம்னா வந்து அட்லாஸ்ட் நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து டபுள் the amount God வந்து நம்மளை ஆசை வச்சு நம்ம வந்து பிளெஸ்டாக வச்சுருப்பார். ஸோ இனிமேல் நம்மளோட லைஃப்பில் எல்லாத்துக்குமே வந்து காட் கிட்ட வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா நீங்கள் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நன்றி ஏசப்பா. ஏசப்பா எங்களோட லைஃப்பில் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து வந்து செய்றீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.